வாசிப்பின் முக்கியத்துவம். வாசிப்பின் மூலம் நாம் அறிவை சேர்த்து கொள்ளலாம். உலகம் எவ்வாறு இயங்குகிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். மற்றவர்களின் அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொள்ளலாம். கட்டுரையில் வாசிப்பின் பல்வேறு பரிமாணங்களையும் அதன் முக்கியத்துவத்தையும் சமூகத்துக்கும் தனிநபருக்கும் தரும் பயன்களையும் விரிவாக பார்ப்போம். மனிதனின் அறிவு பரவலாக பகிரப்பட்டு வந்தது. எழுதும் கலையின் மூலம் எழுதுதல் தோன்றிய பிறகு அதனை படித்து அறியும் பழக்கம் உருவானது. பழைய சமுதாயங்களில் கற்கையறிவு பெற்றவர்கள் மிக குறைவாக இருந்தனர். அவர்கள் மட்டுமே வாசித்தும் எழுதியும் வந்தனர். ஆனால் அன்றைய காலத்திலிருந்தே வாசிப்பு சமூக முன்னேற்றத்திற்கு காரணமாக இருந்தது. சங்க இலக்கிய காலத்தில் தமிழர்கள் பாடல்களை மனப்பாடமாக கொண்டு சென்றாலும் எழுத்தின் மூலம் அந்த அறிவு தலைமுறைகளுக்கு பரவியது. பண்டைய இந்தியாவில் வேதங்கள், இதிகாசங்கள் ஆகியவை வாசிப்பு மூலமாக பரவின. உலகில் பைபிள், குர்ஆன், புத்த சூத்திரங்கள் போன்ற மத நூல்கள் வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவித்தன. அதனால் வாசிப்பு என்பது பழங்காலம் முதலே.